அன்னைக்கு ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார், ஒரு நைட் ஒரு 11:30 மணி இருக்கும். என் கிராமத்தில் சொல்லுவாங்க, இந்த வேலியில போற உடக்கான பிடிச்சி வேட்டியில் விட்றாங்க.
சீமானை பார்த்தோன்னே, அண்ணனை பார்த்தோன்னே மைக்கை நீட்டிடுறான். உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயத்துக்கும் கருத்து வச்சிருக்காரு. நன்றாக இருக்கக்கூடிய குடும்பத்துல அந்த டிபேட்டை பார்த்து கணவன் மனைவிக்குள்ள சண்டை ஏற்படும். உங்களை மாதிரி நண்பர்கள் கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செஞ்சுட்டு வீட்டில் வந்து நிம்மதியாக சாப்பிடலாம் டிவி போட்டீங்கன்னா உங்களுடைய பிபியும் அதிகப்படுத்தி. நன்றாக இருக்கக்கூடிய குடும்பத்துல அந்த டிபேட்டை பார்த்து கணவன் மனைவிக்குள்ள சண்டை ஏற்படும். அதுல எதுக்கு பிஜேபிக்கு ஒரு கெட்ட பேர் என்பதற்காகத்தான் மிக கண்ணியமாக நீங்கள் உங்கள் டிபேட்டினுடைய தரத்தை உயர்த்தும் வரை எங்களுக்கு டிபேட்டை பார்த்து பாருங்க ஐயா, டிபேட் டாபிக் இப்படி வை, நீ கிரிட்டிசைஸ் பண்ணு, தப்பை கிரிட்டிசைஸ் பண்ணு, நாங்க வரோம். உப்பு சப்பு இல்லாத காரணத்தை வைத்து பேசினா எப்படி வருவோம்? இதுதான் என்னுடைய பதில் சார். ஆனா நாம் இதை அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ண அவங்க அந்த முக்கியமான தலைப்புக்கு வருவாங்க. நம்ம என்கேஜ் பண்ண என்கேஜ் பண்ண சட்டையை பிடிச்சி டிச்சுக்கு இழுத்துட்டு போயிடுவாங்க. அடுத்த விஜய் படம் எப்படி, இதை வச்சு நான் டிபேட் பண்றாங்க. தமிழ்நாட்டுக்கு இதாயா இதை விட எவ்வளவு முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது. அது நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் இருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரே வேலை என்னன்னா, காலங்காத்தால வீட்டுல இருந்து வெளியே கிளம்பி வருவார், 4 பிரஸ்காரம் மாட்டுவாங்க. சீமானை பார்த்தோன்னே, அண்ணனை பார்த்தோன்னே மைக்கை நீட்டிடுறாங்க. ஆனா இதை பத்தி உங்க கருத்து என்ன? உலகத்துல இருக்கிற எல்லா விஷயத்துக்கும் கருத்து வச்சிருக்காரு. குரங்கு ஏன் குட்டி இப்படி போட்டுச்சு ஒரு கருத்து, குரங்கு ஏன் குட்டி இப்படி போடல ஒரு கருத்து, ராஜராஜ சோழன் இது ஒரு கருத்து. காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் அரசியல்வாதிகள் எல்லாம் தெரிந்த மேதைகளை போல எதற்கெடுத்தாலும் கருத்து. எப்பவுமே நான் வச்சுக்க, எந்த அரசியல்வாதி எனக்கு தெரியாதுன்னு சொல்றானோ அந்த அரசியல்வாதி நல்லவன் என்று அர்த்தம். எப்போ ஒரு அரசியல்வாதி வந்து எனக்கு தெரியாதுண்ணா, இந்த டாபிக் எனக்கு புரியாதுண்ணா, நான் எங்க டீமை கேட்கிறேன் அல்லது வேற யாராவது ஒருத்தர் பேசுவாங்க, இது எனக்கு தெரியாதுண்ணா, எதற்கெடுத்தாலும் ஒரு கருத்து, எதற்கெடுத்தாலும். சுப்புலட்சுமி ஜெகதீஷன் அவங்க திமுக விட்டு வெளியே போயிட்டாங்களோ அதுக்கு ஒரு லெட்டர், சுப்புலட்சுமி ஜெகதீஷன் அம்மையாரை பாராட்டுகின்றேன். இதை போன்ற அரசியல்வாதிகள் தமிழகத்தில் இருப்பது நம்முடைய சாபக்கேடா மாறிடுச்சு. எதற்கெடுத்தாலும் கருத்து. அதனால என்ன ஆகுதுனாங்க, டிபேட் வந்து மீனிங்ஃபுல்லா போக மாட்டேங்குது. எல்லா டிபேட்டும் நான்சென்சிக்கலா போய் எங்கேயோ போய் நிற்கிது. அதுக்குள்ள பிஜேபி இழுக்க பாக்குறாங்க. நான் பிஜேபி அதற்குள் செல்லக்கூடாது என்பது எங்களுடைய தெளிவான முடிவு. Development politics, development politics, development politics, develop. Modiji அதை விருப்பப்படுறாரு. ஏன் சம்பந்தமே இல்லாமல் எதோ போய் உளறிட்டு இருக்கீங்க? Development politics. Tamil Nadu $1 trillion economy எப்படி பேசணும், அதுக்கு ஒரு திட்டம் போட்டு சொல்லுங்க. நம்ம பேசுவோம், நண்பர்கள் இருக்கின்றார்கள், நிச்சயமாக நடக்கும்.
டாஸ்மாக்கை பொறுத்தவரை இப்ப தமிழகத்தில் உங்களுக்கு, ஏன்னா நம்ம இருக்கவங்க யாருமே டாஸ்மாக் போக மாட்டோம். ஆனால் டாஸ்மார்க் போகிறதுனால எப்படி திமுக வளருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ரெண்டு விஷயம் இதில் இருக்கிறது. ஒரு பக்கம் 34,000 கோடி ரூபாய் வருமானம் அரசு, இது ஒரு பக்கம். இப்போ நீங்கள் டாஸ்மாக் போனீங்கன்னா, அன்னைக்கு ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். ஒரு நைட் ஒரு 11:30 மணி இருக்கும். தாராபுரத்துலேருந்து ஃபோன் பண்ணார். அண்ணே என்னண்ணே டாஸ்மாக்கில் எம்ஆர்பியோட 9 ரூபா அதிகமாக வாங்குறான், ஒரு வார்த்தை கூப்பிட்டு கேளுண்ணே. ஸோ நம்ம டாஸ்மாக் போய் நீங்கள் நண்பர்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பியை விட 9 ரூபா 12 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த பணம் எங்கே போகுது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ 34,000 கோடி ரூபாய் ஒரு டாஸ்மார்க்குக்கு வருடத்திற்கு வருமானம்னா 10% எக்ஸ்ட்ரா டாஸ்மார்க் மூலமாக இல்லீகலாக அந்த பாருக்கு வருமானம் வருது 3400 கோடி. இந்த 3400 கோடி ரூபாய் அந்தந்த பகுதியில் செட்டில் ஆயிரும். ஒரு திமுக ஒன்றிய செயலாளர், பாட்டிலுக்கு 2 ரூபா வாங்கிக்கினேன், லோக்கல் போலீஸா பாட்டிலுக்கு 1 ரூபாய். இதுதான் தமிழக அரசியலை நிர்ணயித்துக் கொண்டிருக்கிறது. ஸோ அங்கே திமுக ஒன்றிய செயலாளர் இந்த வருமானத்தை வச்சு கட்சியை வளர்த்திடுவார். ஒரு கூட்டத்தை போட்டுருவார், மீட்டிங்கை போட்டுருவார், டியூப்லைட்டை கட்டிடுவார், மைக்கை கட்டிடுவார். இங்கே தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கு முதல் பிரச்சனை. நம்ம தொண்டை எப்படின்னா, ஒரு வேலையை செஞ்சுட்டு அதில் வர்ற 400 ரூபா வருமானத்தில் பாக்கெட்லேருந்து 100 ரூபா வருமானத்தை எடுத்து கட்சிக்கு போட்டு கட்சியை வளர்ப்பார். ஒரு போஸ்டர் அடித்து ஒட்டுவார். அவங்களா ஒரு 10 பேர் பணத்தை ஷேர் பண்ணி ஒரு போர்டு வைப்பாங்க. ஒரு 10 பேர் பணத்தை ஷேர் பண்ணி ஃப்ளெக்ஸ் போர்டு வைப்பாங்க. ஸோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டை பார்த்தீங்கன்னா கையிலிருந்து பணத்தை செலவு செய்கின்றார். திமுக காரங்க யாருமே கையிலிருந்து செலவு பண்ண மாட்டாங்க. டாஸ்மார்க் வருமானம், அதில் வர்ற அந்த, அப்புறம் டாஸ்மார்க் பார் இருக்கும் பக்கத்தில். இந்த டாஸ்மார்க் பாரில் இந்த முட்டை வைக்கிறவன் அவன்லாம் உள்ளே இருப்பான். அதில் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை கொடுத்தாங்க. ஆனால் திமுகவை பொறுத்தவரை எப்பொழுதுமே டாஸ்மாக்கை அவர்கள் மூட மாட்டார்கள். அவர்களால் மூட முடியாது. காரணம், கட்சி வளர்ச்சியே இந்த டாஸ்மாக்கை நம்பித்தான் திமுகவுடைய கட்சி வளர்ச்சியே இருக்கு கிரவுண்ட் லெவல். இரண்டாவது, இந்த 34,000 கோடி திமுகவை சார்ந்த ஒரு 2 பெரிய மனிதர்கள் தமிழகத்தில் டிஸ்டிலரி நடத்துறாங்க. அவங்க சொந்த பேர்ல நடத்துறாங்க, தேர்டு பார்ட்டி பேர்ல. ஸோ ஒரு மாசத்துக்கு தமிழகத்தில் 65 லட்சம் கேஸ், டாஸ்மாக்கில் 65 லட்சம் கேஸ், ஒரு யூனிட் வச்சுக்கோங்களேன், 65 லட்சம் யூனிட் விற்கிறாங்க கேஸா. அதில் கிட்டத்தட்ட 30 லட்சம் யூனிட் கேஸ் டிஎம்கேவை சார்ந்த சிட்டிங் எம்பிக்கள், ஒரு எம்எல்ஏ அவங்களுடைய டிஸ்டிலரியிலிருந்து அது வருது. ஸோ நேச்சுரலி அந்த வருமானத்தை அவங்க எப்போ இழக்க மாட்டாங்க. ஸோ இது ரெண்டும் சரியாகுற வரைக்கும் டாஸ்மாக் மூட போகிறது கிடையாது. இப்போ டாஸ்மார்க் இல்லாமல் தமிழகம் நடத்த முடியுமா? முடியும். அதற்கு வழி இருக்கிறதா? கட்டாயமா இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய கனிம வளம், mineral resources, sand mineral resources மூலமாக தமிழகத்திற்கு வர்ற பணம் பார்த்தீங்கன்னா 1000 கோடி ரூபாய்க்கு கீழே. நீங்கள் தமிழகத்தில் எங்கே போனாலும் லாரியில் மண்ணு போயிட்டு இருக்கும். கேரளாவுக்கு போகும், கேரளாவில் மண் எடுக்க முடியாது, தமிழகத்திலேருந்து மண்ணு போகும்.
மண் எங்கேருந்து எடுத்தீங்க? நான் இங்கே எடுத்தேன். பெர்மிட் இருக்கா? அண்ணே லோக்கல் ஸ்டேஷனில் 2000 ரூபா கேட்டாங்க கொடுத்துட்டேன். இந்த கனிம வளம் மூலமாக மட்டும் தமிழகம் கிட்டத்தட்ட 50,000த்திலிருந்து 1 லட்சம் கோடி ரூபாய் ஒரு வருஷத்திற்கு நமக்கு இழப்பு. ஆனால் ஆன் ரெக்கார்டு தமிழகத்திற்கு காட்டப்படுகின்ற வருமானம் வெறும் 1000 கோடி ரூபாய். அது எல்லாமே அண்டர் the table politicians அந்த பணத்தை எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை நம்மால் பேச முடியும். ஸோ டாஸ்மார்க் வருமானத்தை அழகா யோசிக்காம நம்மளால் ஆஃப்செட் பண்ண முடியும். யோசிக்காம ஆஃப்செட் பண்ணலாம். இந்த 34,000 க்ரோரை நீங்கள் ஆஃப்செட் பண்ணலாம். அதனால் ஐயோ டாஸ்மாக்கை மூடிட்டா எக்கானமியை பேலன்ஸ் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம், அது வந்து பொய். அது நம்ம தனியாக விட்டுடலாம். ஆனால் இதெல்லாம் பிரச்சனைகள், இதை சரி செய்ய வேண்டும், மக்கள் முடிவெடுக்க வேண்டும். மக்கள் அந்த மாதிரி ஓட்டு போடணும், எனக்கு டாஸ்மாக் வேண்டாம்னு டிசைட் பண்ணணும். இது ஃபர்ஸ்ட் கேள்வி. இரண்டாவதுன்னா, இப்போ சினிமாவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம பிடிக்குதோ இல்லையோ ஒரு ஜனநாயக முறையில் ஒரு படத்தை எடுக்கிறாங்க, ஜனநாயக முறையில் ஒரு ஆக்டர் கருத்து சொல்கிறாரு, ஜனநாயக முறையில் நீங்களும் நானும் கையிலிருந்து 500 ரூபா பணத்தை செலவு பண்ணி பாப்கார்ன் 500 ரூபாய்க்கு வாங்கி 1000 ரூபாய்க்கு போய் படத்தை பார்த்துட்டு கை தட்டிட்டு தலைவர் சூப்பராக கருத்து சொன்னான்னு சொல்லிட்டு வெளியே வர்றோம். ஒரு ஜனநாயக முறைப்படி ஒரு கருத்து நடக்கிறது, பேசிக்கிட்டாங்க. இப்போ திமுகவை பொறுத்தவரை பல காலமாகவே இந்த டிஸ்ட்ரிபியூஷன் சேனல் முழுவதுமாக, அதாவது ப்ரொடக்ஷன், ஸ்கிரீனிங், இது எல்லாமே வேறு வேறு விதத்தில் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இவங்க மட்டும் இல்லை, அழகிரி அவர்கள், அழகிரி அவர்களுடைய பையன் ஸ்டாலின் அவர்கள், ஸ்டாலின் அவர்களுடைய பையன், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ப்ரொடக்ஷன் கம்பெனி, அவங்க குழந்தைங்க மல்டிபிள் ஹீரோஸ், அவங்க they control a big ecosystem. இது ஒரு பக்கம். இப்போ இரண்டு விதத்தில் இதை பார்க்கலாம் என்னை பொறுத்தவரை. ஒன்று, அதையே பிஜேபி காப்பி அடிச்சு, ஓகே நீங்கள் 10 ஆக்டர் டிஎம்கே சப்போர்ட் பண்ணுறீங்களா, நாங்கள் மோடிஜிட்ட 10 தமிழக நடிகர்களை கூட்டிகிட்டு போகிறோம், மோடிஜிட்ட உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி தர்றோம், நீங்கள் 10 பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். This will take us nowhere. நீ 10 நான் 10. அதை விட்டு விட்டு நடிகர்கள் அவங்க கடமையை செய்கிறாங்க, அவங்க கருத்து சொல்கிறாங்க. சில பேர் வேண்டாத கருத்துக்களை, தப்பான கருத்துக்களை, அரசியல் சார்ந்த கருத்துக்களை படத்தில் வைக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், can we call them out? நீ இந்த மாதிரி கருத்து சொல்கிற. இப்போ ஏன் பாலிவுட்ல பிரச்சனை என்ன நடக்குதுங்க? இப்போ பாலிவுட்ல ஒரு ஒரு படமே ஏன் ஃப்ளாப் ஆகிட்டு இருக்கு? நீங்கள் பாலிவுட்ல பார்த்தீங்கன்னா every single movie is flopping. அவங்களாம் என்னன்னே புரிய மாட்டேங்குது. பீப்புள் பைகாட் கல்ச்சர் ஏன்? நீ தொடர்ந்து சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஒரு சமுதாயத்திற்கு எதிராக இருக்கிறது. நீ எவ்வளோ பெரிய ஸ்டார் வேல்யூவா இருந்தாலும் அது தவறு. இப்போ முதன் முதலா ஆடியன்ஸ் டிசைட் பண்றான். நெட்ஃபிளிக்ஸும் அமேசானும் வந்ததுக்கு அப்புறம் உன் படம் ஓடணுமா ஓடக்கூடாதான் நான் முடிவு செய்வேன் என்பது இப்ப பாலிவுட்ல முதன் முதலா எல்லாருமே பார்க்கறாங்க. யாருக்குமே புரியல. 150 கோடி ரூபாய் பணம், 40 கோடி ரூபாய் மார்க்கெட்டிங் பட்ஜெட்டு, 190 crore செலவு பண்றேன், அது எப்படியா படம் ஓட மாட்டேங்குது? ஏன்னா ஒரு ட்ரெண்டிங்ல பீப்புள் are deciding. நீ தொடர்ந்து இந்த கருத்தை வைக்கிற. பெருசா ஓடின படத்தை எடுத்து பாருங்க, RRR பெரிய ஓட்டம், பெரிய ஓட்டம், மிகப்பெரிய ஓட்டம். பொன்னியின் செல்வன் மிகப்பெரிய ஓட்டம். இந்த படத்தினுடைய கருத்துக்களை பாருங்க. ஸோ இப்போ சொசைட்டியை ஃபண்டமெண்டலா டிசைட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நான் எதை கேட்க வேண்டும், எதை பார்க்க வேண்டும், எந்த உண்மையான கருத்துக்களை நீ வைக்க வேண்டும் என்று சொசைட்டி. இது தமிழ் சினிமா நண்பர்களுக்கும் இது ஒரு எச்சரிக்கையாக மாறி இருக்கிறது. நீ கருத்தை திரிச்சு, கருத்தை மாத்தி, கருத்தை திணித்து கருத்துக்களை சொன்னீங்கன்னா ஆடியன்ஸ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது புதுசா இருக்கு. நிறைய தமிழ் சினிமா துறையில் நிறைய நண்பர்கள் நல்லவர்கள் இருக்காங்க, நிறைய சினிமா தயாரிப்பாளர்கள் இருக்கின்றார்கள், நடிகர்கள் நல்ல கருத்தை சொல்றாங்க. ஆனால் ஒரு ஜனநாயக முறைப்படியே அதற்கு தீர்வு கிடைக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. சமீபத்தில் யாரோ ஒருத்தர் கேட்டாங்க, இந்த மாதிரி சூர்யா அவர்களுக்கு சூரரை போற்று படத்திற்கு வந்து தேசிய விருது கொடுத்துருக்கீங்க, அவர் வந்து இந்த மாதிரி கருத்தெல்லாம் சொல்றார். அதற்கு நான் ஒரு பதில் ஒரு பத்திரிகை நண்பருக்கு சொன்னேன், நம்முடைய அரசை பொறுத்தவரை எங்களுக்கு ஆதரவா சொன்னீங்கன்னா உங்களுக்கு சினிமா இது அவார்டு கொடுப்போம், நீங்க வந்து கொஞ்சம் லைட்டா சொன்னீங்கன்னா பத்மஸ்ரீ கொடுப்போம். அது எங்களுக்கு அதை போன்ற அரசியல் செய்ய தெரியாது. திறமை சூர்யா அவர்களுக்கு இருக்கிறது, அவருடைய கருத்துக்கள் சில இடத்துல ஏற்புடையதாக இருக்கிறது, சில இடத்துல ஏற்புடையதாக இல்லை என்றாலும் திறமைக்கு மரியாதை. அது பிஜேபியினுடைய கருத்து, பிஜேபி நண்பர்களுடைய கருத்து, சூர்யா சொல்லியிருக்கூடாது சொல்லியிருக்கக்கூடாது, அது விட்டுருங்க. திறமையின் அடிப்படையில் அவருக்கு ஒரு விருது கொடுத்துருக்காங்க, அதுக்கு வாழ்த்து சொல்லுகின்றோம், கௌரவம் கொடுக்கின்றோம், அவர் நன்றாக வர வேண்டும் என்று நினைக்கின்றோம். இது நம்ம கருத்துக்கள். இது வந்து கன்சிஸ்டண்டா நம்ம பண்றோம். நாம வந்து யாரையுமே வந்து அட்டாக் பண்றது இல்லை, பர்சனல் அட்டாக். கட்சியாக அதை பார்க்கின்றோம், அவங்க என்ன சொல்ற கருத்துக்களை கேட்கின்றோம், நாங்கள் கருத்து சொல்வதில்லை, அது மக்கள் சொல்லட்டும் என்று பொறுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனா சூழல் மாற ஆரம்பித்திருக்கிறது. களத்துல பார்த்தீங்கன்னா மாற ஆரம்பிச்சிருச்சு. It's matter of time, matter of time. இது ஃபர்ஸ்ட் ஐட்டம். இரண்டாவது, மக்களும் அதைத்தான் விரும்புகின்றார். ஒரு அரசியல் கட்சி என்ன பண்ணணும்? இப்ப சீமான் அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படத்துக்குமே ரிவ்யூ எழுதுறாரு. இன்னைக்கு ஏதோ ஒரு படத்துக்கு ரிவ்யூ எழுதியிருந்தார் காலையில், ஏதோ ஒரு சிலம்பரசன் அவருடைய ஒரு படத்திற்கு ரிவ்யூ எழுதியிருந்தார். வெந்து தணிந்த காடு படத்தை பார்த்தேன், இது பார்த்தேன். இது தமிழ்நாட்டில் புதுசா இருக்கு நமக்கே. அரசியல்வாதிகள், நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உட்பட சினிமா தியேட்டரில் உட்கார்ந்து படத்தை பார்த்துட்டு, என் மகன் நடித்த படத்தை பார்த்து எனக்கு நெஞ்சே உருகிவிட்டது, அற்புதமா நடிச்சதுன்னா புதுசு. நம்ம அரசியல்வாதிகள் கர்ம வீரர் காமராஜர்களை பார்த்த தமிழக மண், இந்த மாதிரி அரசியல் ராஜாஜி ஐயாவை பார்த்த மண், பெரிய பெரிய ஆட்களை பார்த்த மண்ணில் இன்னைக்கு தமிழக அரசியல் தலைவர்கள் சினிமா விமர்சனம், இவருக்கு பாராட்டு, அற்புதமான நடிப்பு, சூப்பர், இதைத்தான் நம்ம எழுதிட்டு இருக்கோம். இந்த மோகத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என்பது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. சினிமாவை சினிமாவை தான் பார்க்கணும். நம்ம சினிமாவை பற்றி பேசி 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 சாதாரண ஸ்கூல் குழந்தை டீச்சரை போய் இன்னைக்கு ஒரு குழந்தை கவர்மெண்ட் ஸ்கூலில் மிரட்டுறான், பிளேடு போட்டுருவ மூஞ்சியில. நம்மெல்லாம் பார்க்குறோம், என்ன இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்களே. எல்லாம் சினிமாவை பார்த்து பார்த்து அந்த மோகம் வந்திருக்கிறது. அதனால் சினிமாவை பற்றி குறைவாக பேச ஆரம்பித்தாலே சினிமா சரியாகிவிடும் என்பது என்னுடைய கருத்து. அதை பேசுவோம். நாம பேசி பேசி ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி நீ ஏன் பேசுற நீ ஏன் பேசுனா அப்படி தான் பேசுவோம்மா. அது தேவையில்லாமல் அடுத்த கட்டத்துக்கு போகும். கடைசியில் பாலிவுட் மாதிரி பைகாட் கல்ச்சர் உள்ள வரும். அதனால எந்த தமிழ் சினிமா நண்பர்கள் மீது எங்களுக்கு விரோதம் இல்லை. பல இடத்துல நாங்கள் சொல்றோம் எங்களுக்கு விரோதம் இல்லை, யாரு மேலேயும் கோபம் கிடையாது.
ஆனால் உண்மையை உண்மையா காட்டுங்க, சரித்திரத்தை சரித்திரத்தை காட்டுங்க. மணிரத்னம் அவங்க பொன்னியின் நீங்க தான் கொண்டாடினீங்க, பொன்னியின் செல்வன் வந்ததுக்கு அப்புறம் தவறு பண்ணிட்டாரு நீங்க தான் சொல்றீங்க. இதெல்லாம் நடக்கும். உண்மையை சொல்ல சொல்ல உங்களுக்கு கசப்பு வரத்தான் செய்யும். அதனால அதை இப்போதைக்கு இக்னோர் பண்ணுவாங்க தான். ஏன்னா மக்கள் நீங்க பேசுறதே ஒரு சாட்சியம் தானே. 1000 கிலோமீட்டர் தாண்டி நீங்க பேசுறீங்க, 1000 எத்தனாயிரம் கிலோமீட்டர் தாண்டி பேசுறீங்க. இதை பேசி அந்த டைம்ல ஒரு பேசிடக்கூடாதுன்னா இப்ப ஏன் பேசுற? அப்போ ஒரு கேங் ரேப் ஆனப்ப பேசினாங்க, லாக்அப் டெத்துக்கு அந்த நடிகர் பேசினார், இப்ப ஏன் பேசுற? எஸ், இதை மக்கள் பார்க்குறாங்க. அப்படின்னா அந்த நடிகர்கள் இன்னொரு கருத்து சொன்னா மக்கள் அதை ஏத்துக்கிறது இல்லை. ஓ, நீ சொன்னா நான் ஏத்துக்க மாட்டேன், நீ அன்னைக்கு அதை சொன்ன இன்னைக்கு சொல்ற விட்டு. ஸோ மக்களாகவே பதிலடி கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். நாமல் எதற்கு நடிகருடைய வேலை நடிப்பு, அவர்களை அங்கே வைத்து பார்ப்போமே தவிர அவர்களை சமுதாயத்தினுடைய ஐக்கானா மாற்றி அவர்கள் சொல்லுகின்ற கருத்து முக்கியமான கருத்து, நாம் அதை ஃபாலோ பண்ணணும்னு ஏன் அவ்வளவு தூரம் கொண்டு போக வேண்டும் என்பது என்னுடைய. நடிக்கட்டும். கமலஹாசன் அவர்கள் உதாரணம் எடுத்துக்கலாம்னா, இப்போ பிக் பாஸ் 6 ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இருந்தார், இங்கதான் இதே ஊர்ல இருந்தார். ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ட்விட்டர் பக்கத்துல ஒரு செய்தி போட்டிருந்தார். I did the meeting of my party functionaries in America. இதை அநியாயத்தை எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவர் லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு ஓய்வெடுக்க வர்றாரு. இங்க லாஸ் ஏஞ்சல்ஸை சுத்திட்டு இருந்த 4 கட்சியக்காரனை பிடிச்சி உள்ள உட்கார வச்சு அவங்களோட மீட்டிங் போட்டதா சமூக வலைதளத்துல போட்டோ. ஒரு மாசம் ஆளக்கானம். திமுகவை அடியோடு அழிக்க வேண்டும் என்று சொல்லியவர், திமுகவை இருக்கக்கூடாதுன்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னவர், இன்னைக்கு அந்த சினிமாக்காக கையை பிடித்து பேசுகின்றார். ஏதோ இதெல்லாம் பார்க்கணும். எப்படி மக்கள் அவர்கள் கமலஹாசன் அவர்கள் சொல்லுகின்ற கருத்தை ஏற்றுக்கொள்வார்கள்? உங்களுக்கு படம் ஓட வேண்டும் என்பதற்காக தனிப்பட்ட கொள்கை, கட்சிக்காக இன்னொரு கொள்கை. இப்ப அந்த கட்சியில் இருந்த 3 பொதுச் செயலாளர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைஞ்சிருக்காங்க, எல்லாம் இங்க வந்துட்டாங்க, எங்களுக்கு அது வேண்டாம் என்று. அதனால கமலஹாசன் அவர்கள் தொடர்ந்து கருத்துக்களை சொன்னாலும் மக்கள் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இல்லை. ஏங்க, நீங்க திமுகவை எப்படி எதிர்த்து பேசுனீங்க எலெக்ஷன் டைம்ல, இன்னைக்கு நீங்க என்ன பேசுறீங்க? இன்னைக்கு என்ன பேசுறீங்க? கண் முன்னால் தவறு நடக்குது, கமலஹாசன் அவர்கள் பேசவில்லை. சம்பந்தம் இல்லாம ஒரு மாசம் கழிச்சு பிக் பாஸ் 6 ஏதோ ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ராஜராஜ சோழன் அவர்களை பத்தி பொன்னியின் செல்வன் எப்ப வந்துச்சு? கல்கி அவர்கள் இது கமலஹாசன் அவர்கள் எப்ப படிச்சீங்க? கருத்து ஏன் அப்ப சொல்லல? எத்தனை காலம் கழித்து ஏன்னா பிக் பாஸ் 6 வருகின்றது என்று சொல்ல வேண்டும். தமிழக மக்கள்லாம் பார்க்கறாங்க, பார்க்க எல்லாத்துக்கும் தெரியுது, ஓ நீ இதனாலதான் கருத்து சொல்றேன், இந்த கருத்து எனக்கு தேவையில்லை. நார்மலாக அதை போய் ஊதி பெருசாக்கி என் கிராமத்துல சொல்லுவாங்க, இந்த வேலியில போற உடக்கான பிடிச்சி வேட்டியில் விட்டுறாங்க. அது உடக்கானுக்கும் பிரச்சனை, வேட்டிக்கும் பிரச்சனை, நமக்கும் பிரச்சனை என்பது போல தமிழகத்துல சில கருத்துக்களை வேலியிலேயே விட்டுறணும். சீமான் அண்ணன், ஆனா நீங்க வேலியில அழகா இருக்கீங்க.
கமல்ஹாசன் இந்த வேலியில பத்திரமா பாதுகாப்பா இருக்கும். அவங்க வேலியிலேயே அப்படியே அப்படியே தொத்தி தொத்தி அப்படியே போயிடுவாங்க. ஏன்னா அடுத்து எந்த பக்கம் போகலான்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது அந்த ஓணானை பிடிச்சி நாம வேட்டியில் விட்டு எதற்கு நமக்கு பிரச்சனை என்பதற்காகத்தான் நான் இந்த கருத்தே சொல்றதே இல்லை. கருத்தே சொல்றேன். பெண்கள், குறிப்பாக நம்முடைய சகோதரிகள் அரசியலுக்கு அதிகமாக வர வேண்டும் என்பது மகாத்மா காந்தியடிகள் காலத்திலிருந்து ஷாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள், தீன்தயாள் உபாத்யாய் அவர்கள், வாஜ்பேயிஜி அவர்கள், மோடிஜி அவர்கள் கன்சிஸ்டண்டா பிஜேபி சொல்லுகின்ற ஒரு கருத்து, பெண்கள் அரசியலுக்கு வரணும். ஒரு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் நடந்திருப்பது 2019 பிஜேபிக்கு முதன் முதலாக ஆண்களை விட அதிகமாக வாக்களித்தவர்கள் பெண்கள். 2019 more women voted for Modiji than men. First time 51% female, 49% male. உச்சகட்டமாக பீகார்ல நடந்த சட்டசபை தேர்தலில் 57% பெண்கள், 43% ஆண்கள் பாரதிய ஜனதா கட்சி. ஸோ கிளியர்லி பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிகமாக வாக்களிப்பவர்கள் பெண்கள். Clear, very clear shift. ஏன்னா பெண்கள் தான் நம்முடைய ஸ்கீம்ஸினுடைய பயனாளிகள். First time they fully beneficiaries of schemes, they want to vote. இப்போ தமிழ்நாட்டில் முதன் முதலாக ஒரு முயற்சி செய்திருக்கின்றோம். பெண்களை நேரடியாக நீங்கள் மேலே கொண்டு வரணும்னா கீழே இருந்து அவங்கள டெவலப் பண்ணி கிராஸ் ரூட்ஸ்லேருந்து பில்டு பண்ணணும் என்பதற்காக இப்போ தமிழகத்தில் இத்தனை கட்சி இருக்குங்க, எந்த கட்சிக்கும் ஒரு பெண் மாவட்ட தலைவர் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியில தான் முதன் முதலாக 2 பெண்களை மாவட்ட தலைவர்களாக்கி இருக்கின்றோம். டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட் ஃபீமேல் முதன் முதலாக. இப்ப நாங்க என்ன எல்லாருக்குமே அட்வைஸ் பண்றோம்னா, நம்ம எய்ம் 5 இயர்ஸ் கழிச்சு பாலிடிக்ஸ்ல 50% ஃபீமேல்ஸ் 50% மேல் இருக்கணும்னா இப்ப இருந்து நீங்க டெவலப் பண்ணணும். பூத்துல பெண்கள் வேண்டும், ஒன்றிய அளவுல பெண்கள் வேண்டும், மாவட்டத்துல பொதுச் செயலாளர்கள் பெண்கள் வேண்டும். அவங்களுக்கு அந்த டேஸ்ட் ஆஃப் பாலிடிக்ஸ் நீங்க கொடுக்கணும். Indian politics by its nature is anti woman. நம்ம அரசியல் பை நேச்சர் பெண்களுக்கு எதிராக இருக்கிறது. ஒரு பெண் மட்டும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த லேடி அப்படின்னு ஒரு பேர் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த அரசியலை கண்கூடாக நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன், 2 ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஒரு ஆணை விட ஒரு பெண் 2 மடங்கு உழைத்தால் மட்டும்தான் அந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளும் என்கின்ற நிலைமை அரசியல் இருக்கு. உண்மைதான், நீங்க சொல்றது வந்து 100% உண்மை. அதை உடைக்கணும். You have to break it. அதை உடைக்கணும்னா தைரியமா பெண்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கான வேலைகளை கான்சியஸா ஆரம்பிச்சிருக்கோம். கான்சியஸா, சும்மா கொடுக்குறவங்க கான்சியஸா பெண்கள் இங்கே வேண்டும், இந்த பொறுப்பில் வேண்டும், மாநிலத்தில் அந்த பொறுப்புல வேண்டும், மாவட்ட தலைவர்கள் பொறுப்புல வேணும், சட்டமன்ற பொறுப்பாளர்கள் போட போகின்றோம், அதிலும் பெண்கள் எவ்வளவு சதவீதம் வேண்டும். Consciously we are developing.
அதே நேரத்தில் அந்த பெண்களை ப்ரொடெக்ட் பண்ணணும். ஏன்னா ஒரு லெவலுக்கு மேலே வளர்ந்த உடனே உடனே கிரிட்டிசிசம் வருது, கம்ப்ளைண்ட்ஸ் வருது, தேவையில்லாத பேச்சுக்கள் வருகிறது. அதுலேருந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். என்ன வந்தாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம், தைரியமாக நில்லுங்க. ஸோ எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, தமிழகத்தில் எப்பொழுது பெண்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவை கொடுக்க ஆரம்பிக்கின்றார்களோ அன்னைக்கு இந்த கட்சி ஆட்சிக்கு வந்துடும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா பெண்கள் வந்து ஜெயலலிதா அம்மையாருக்கு பிறகு அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே தலைவராக மோடிஜி மட்டும்தான் இருக்கிறார். நாங்கள் இன்னைக்கு அதை டேப் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஏன்னா பெண்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஓட்டு போட்ட மாட்டாங்க. பர்சனல் இன்டெகிரிட்டி, அந்த ஆண் எப்படிப்பட்ட மனிதன், சரியான ஆளா இந்த தலைவர், இதெல்லாம் பார்த்து தான் பெண்கள் ஓட்டு போடுவாங்க, not emotional voters. அதனால் நீங்கள் சொன்னதை 100% ஏற்றுக்கொள்கின்றோம். பெண்கள் அதிகமாக வேண்டும். அவர்கள் வந்தால் மட்டும்தான் அரசியல் தூய்மை அடையும், அரசியல் தூய்மை அடையும். அதற்கு எங்களை போன்றவர்கள் தைரியமா ரிஸ்க் எடுத்து ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய கட்டாயம். ஏன்னா அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் வந்தாலும் நாங்கள் கண்டுக்க மாட்டோம், அவங்க நிற்கட்டும் அப்படின்னு. ஸோ எனக்கு நம்பிக்கை இருக்கிறது 2026 ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் தமிழக அரசியலில் பெண்களை வைத்து பார்ப்பீர்கள். மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. நன்றி.